எட்டுகின்ற எட்டுகின்ற உயரத்துக்கு ஏணி தேவையில்லை, இயல்பான உண்மைக்கு ஞானி தேவையில்லை, முக்கனி சாற்றுக்கு சீனி தேவையில்லை, உண்ணா நோன்பு இருக்கையிலே தீனி தேவையில்லை, ராமனுக்கு முடிசூட்ட கூனி தேவையில்லை, வான்வழி பயணத்துக்கு தோணி தேவையில்லை, இதயங்களை இணைப்பதற்கு ஆணி தேவையில்லை, தமிழ்த்தேன் கூடுகட்ட தேனி தேவையில்லை, ஆறு இருக்க குளிப்பதற்கு கேணி தேவையில்லை, மக்களாட்சி நாட்டிற்கு ராணி தேவையில்லை, பளிங்குதரை மெழுகுதற்கு சாணி தேவையில்லை, தமிழுக்கு பிறமொழி பாணி தேவையில்லை. அன்னை தமிழுக்கே என் முதல் வணக்கம். வாமுசே என்றால் வாழ்நாள் முழுதும் சேவகர். கை தட்டினார். ஆ கை தட்ட மாட்டேங்கிறாங்க. கருணையால் கட்டுபவர் கயிற்றாலே கட்ட மாட்டார். உணவருமை உணர்ந்தவர்கள் குப்பையிலே கொட்ட மாட்டார். அன்போடு வாழ்பவர்கள் குறைகளை சுட்ட மாட்டார். பண்போடு வாழ்பவர்கள் யாரையும் திட்ட மாட்டார். பாசத்தோடு வாழ்பவர்கள் பங்காளியோடு முட்ட மாட்டார். நேசத்தோடு வாழ்பவர்கள் அன்புறவை வெட்ட மாட்டார். அரங்கை கவனிக்காதோர் கைகளை தட்ட மாட்டார். கை தட்ட ஐயா அவர்கள் அந்த வயசு வரைக்கெல்லாம் நாம் நீங்கள்லாம் உயிரோடு இருப்பீங்களா இல்லைன்னு பாருங்கள். அதுதான் அந்த வயசுலையும் அவர் மொழி உணர்வு, இன உணர்வு, சமுதாய சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டு குமரி குமரி முதல் தலைநகர் வரை சுற்றி நமக்கெல்லாம் மொழி உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். என்னுடைய கவிதையில் ஒன்று சொல்லுவேன், எவ்வளவுதான் இனிப்புகள் சாப்பிட்டாலும் சாகும் வரை எறும்புகளுக்கு சர்க்கரை நோய் வருவதில்லை. ஏனென்றால் அவைகள் வாழ்நாள் முழுக்க வாக்கிங் போகின்றன அப்படின்னு. அந்த மாதிரி வாழ்நாள் முழுவதும் மொழி உணர்வுக்காக நடைபயிற்சி சென்று கொண்டிருக்கிற பெருமைமிகு ஐயா அவர்கள் சீரோடும் சிறப்போடும் தமிழ் இளைய உள்ளங்களுக்கு அந்த உணர்வை ஏற்படுத்துகிற நிலையில் மொழி உணர்வோடு அந்த நடைப்பயணத்தை தொடங்கி கொண்டு தொடர்ந்து கொண்டு இருக்கின்றார். தனிமையிலே படிக்கையிலே தமிழ் எனக்கு முதலாளி, சபையிலே வெடிக்கையிலே தமிழ் எனக்கு தொழிலாளி, தனிமையிலே போகையிலே தமிழ் எனக்கு கூட்டாளி, பாட்டெழுத நினைக்கையிலே தமிழ் எனக்கு பாட்டாளி, காலமெல்லாம் மொழிப்பகையை எதிர்க்கின்ற போராளி, ஆழ்ந்த பகை ஆழ்ந்த தமிழ் கருத்துக்களை ஆர்ப்பரிக்கும் பேராளி, அன்னை தமிழ் இலக்கியங்கள் அறம் நிறைந்த அறவாளி, ஐந்து வகை இலக்கணங்கள் அளப்பரிய அறவாளி, கவிதையின் உளமறிந்து கவியேற்றும் உளவாளி, பண்பு நூலில் அன்பு ஆடை நெய்கின்ற நெசவாளி, நெற்றிக்கண் திறந்தாலும் எதிர்க்கின்ற நேராளி, நெற்றிக்கண் திறந்தாலும் எதிர்க்கின்ற நேராளி, தமிழால் வாழ்ந்தும் தமிழை வாழ வைக்காதவன் கருங்காலி, அரியணையை புறக்கணித்து இவன் அமரும் இடம் நாற்காலி, பங்காளிக்கு பகையாளி, பகையாளிக்கு பங்காளி, வந்தவர்க்கு உரிமை தந்து சொந்த வீட்டில் விருந்தாளி, இறைவணங்கும் கோயிலிலே நிறை தமிழன் ஏமாளி, தங்கத்தட்டில் பிச்சை எடுக்கும் தமிழன் ஒரு கோமாளி, கடனே வாங்காமல் வட்டி கட்டு கடனாளி, கடனே வாங்காமல் வட்டி கட்டு கடனாளி, பாசநேச வேஷம் கண்டு மோசம் போன பண்பாளி, மருத்துவன் தான் என்றாலும் பிறமொழி பிணியாளி, தாய்மொழியை காவாதான் தலை சிறந்த குற்றவாளி என்று ஊரெல்லாம் உலகெல்லாம் உணர்த்துவதற்காக எங்கள் ஐயா, எங்கள் பெருங்கவிக்கோ ஐயா அவர்கள், அவர் சென்னையில் மேயரை தெரியாது அதிகமாக யாருக்கும். நான் இந்த கோவையில் முப்பத்தைந்து ஆண்டு காலம் கணபதி பள்ளியில் பணியாற்றி இப்போ சென்னைக்கு செங்கல்பட்டு குடி போயிட்டேன். இப்போ அவருடைய நிழலிலே தான் நான் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு எல்லா வழிவகை காட்டுவதும் வாய்ப்பு தருவதும் ஐயா அவர்கள் தான். அவர் மேயரை கூட சரியாக தெரியாது, ஆனால் இவரை தெரியாமல் யாருமே சென்னையில் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு சிறப்பானவர், பொறுப்பானவர். அவர் நெல்லாண்ட சோழன் போல், வில்லாண்ட சேரன் போல், சொல்லாண்ட பாண்டியன் போல் பல்லாண்டு வாழ்க. வணக்கம்.